இருந்து டாக்டர் R.Thanasekaran அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நண்பர்களுடைய கேள்விகளும் அதுதான். நிறைய வேலை பார்க்குறோம், உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த சம்பாத்தியம், உழைப்பு எங்களுக்கு வேண்டிய அளவிற்கு கிடைப்பதில்லை அப்படிங்கிற வருத்தம் அவங்களுக்கு இருக்கு. இது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம்தான். அது எனக்காக மட்டும் இல்லை, உங்களுக்காக மட்டும் இல்லை, எல்லோருக்காகவுமே நான் கேட்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. சில பேர் வெறுத்து விரக்தியாகி கடவுளை திட்டக்கூடிய அமைப்பு கூட வந்துடுது. நீ எல்லாம் சாமியா, கடவுளா, உன்னையெல்லாம் நான் நினைச்சு சாமி கும்பிட்டனே, இத்தாண்டு இத்தனை ஆண்டுகளா இறைவனா நினைச்சு கும்பிட்டனே, நீ எனக்கு எதுவுமே செய்யலையே அப்படின்னு கடவுளை நோக்கி சண்டை போடக்கூடிய அமைப்பு கூட வந்துடுது. அப்ப கடவுள் மீது கோபம், கடவுள் மீது சண்டை, கடவுள் மீது வெறுப்புணர்வு, இது எல்லாத்தையும் கொண்டு வர்றது மனிதனுடைய வாழ்க்கையில நாம நினைச்ச விஷயங்கள் நடக்காத போது, நாம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் சரியாக செயல்படாத போது, இறைவன் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு எடுபடாத போது, இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடிய அமைப்பு நமக்கு ஏற்படுது. கடவுள் மீது அன்பில்லை, தெய்வத்தின் மீது அன்பில்லை, தெய்வத்தின் மீது பணிவில்லை. இறைவனை நாம் ஒருபோதும் அன்பாக நினைக்கல, வேதனையாக இருக்கோம், கடுமையாக இருக்கோம், வருத்தமாக இருக்கோம், கடவுளையே திட்டுறோம். திட்டுவோமா இல்லையா? ஒரு விஷயங்கள் நமக்கு நடக்கலை, தொடர்ச்சியாக போராட்டமான நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. என்ன செய்வோம்? சாமியாவது பூதமாவது போங்கயா, கடவுளை நினச்சி நினச்சி என்னையா ஆச்சு சொல்லுவோமா இல்லையா? சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா? இதையும் தாண்டி நாம் வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தில் ஒரு பெரிய அமைப்பை பெற வேண்டும் என்றால், ஒரு அந்தஸ்தை பெற வேண்டும் என்றால், பொருளாதாரத்தில் வளர்ச்சியை பெற வேண்டும் என்றால் நிறைய வாழ்க்கையில் போராட்டம் இருக்கு. இப்போ கணவன் மனைவி போராட்டம், கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில போராட்டம், அப்பா அம்மாவுக்குள்ள உறவுகள் சிறப்பு இல்லை, குழந்தைகள் சொல்றதை கேட்கல, நண்பர்கள் நமக்கு எதிரியாகிறாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகள் சிறப்பாக இருப்பது மாதிரி தெரியல. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தையும் கடந்து போகிறோம். பல நேரங்களை தொடர்ந்து முயற்சி செய்கிறோம், உழைக்கிறோம், எந்த வேறுபாடு இல்லாமல் நம்முடைய முயற்சியை எடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் இலகுவாக சில பேருக்கு வெற்றி வாகை கிடைப்பதில்லை அப்படின்னு வருத்தம் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம கடுமையாக உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம், அந்த இலகுவாக அந்த விஷயத்தை அடைய முடியுங்கிற வருத்தம் எல்லாருக்கும் இருக்குல்ல. இதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற ஒரு இடம் ஒரு முக்கியமான இடம் வரும். வணக்கம், வணக்கம் ஐயா. மது வணக்கம், முத்து வணக்கம், மணிமாதன் மன்மதன் வணக்கம், மதுமிதா கோயம்புத்தூர். இதில் நாம் நினைக்கிறது நடக்கணும். ஒருத்தரை லவ் பண்ணுறோம், அந்த லவ் ஜெயிக்கணும். ஒருத்தரோட பாசமாக இருக்கோம், நம்மளை ஏமாத்துறான். ஒருத்தர் மீது அன்பு செலுத்துகிறோம், நம்மளை ஏமாத்துறான். நாம் எதை செய்தாலும் அதிலே ஒரு சிக்கல் சிரமங்கள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வருத்தம் நமக்கு இருக்கும். ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்கிறாரா? கண்டிப்பாக அது தேவை. ஒரு மனிதன் பலமான யோகத்தை அடைய வேண்டுமே ஆனால் நாம் பிறக்கக்கூடிய ஜாதகத்தில் லக்னம் என்ற ஒரு இடம் இருக்கும். அந்த லக்னாதிபதி பலம் பெற வேண்டும். அந்த லக்னாதிபதி பலமற்று போகிற போது, பலம் இல்லாமல் போகிற போது, பலம் இழந்து போகிற போது நாம் எவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறோம் பாருங்க. நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான் சார் இந்த உலகத்துல. மரியாதை இல்லை, மதிக்கப்படலை. அப்போ மதியாதவன் வாசல்ல மிதி வாசல்ல மிதியாதேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மதிக்கப்படணுமா இல்லையா? நிச்சயமாக மதிக்கப்பட வேண்டும். அப்போ இந்த லக்னாதிபதிக்கு பலமான யோகம் இல்லாத போது, ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைகிற போது, பாபகிரகத்தினுடைய சாரத்தில் பிடியில போய் இருக்கிற போது அவருக்கான மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எங்கே போனாலும் கிடைக்காம போயிடுது. வாழ்க்கை எல்லாருக்குமே ஒன்று தான். ஆனால் நமக்கு கிடைக்கலன்னா வருத்தமாக இருக்குல்ல. நீங்கள் பார்க்கலாம், எனக்கு காதல் ஜெயிக்குமா அப்படின்னு மதிமதா அப்படிங்கிற கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இது எப்படின்னா, ஜூலை மாதம் பதினாறு ஜூலை அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லுவோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்காங்க. பத்து பதினஞ்சு ஏஎம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ மதுமிதாவுடைய ஜாதகம் ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கிறோம். மதுமிதா, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல சனி, ஐந்தாம் இடத்து அதிபதி பதினொன்னுல. இப்போ இங்கே ஏழாம் இடத்து அதிபதியும் ஐந்தாம் இடத்து அதிபதியும் சம்மந்தப்பட்டுட்டாலே காதல் வந்துடும் இல்லையா? அப்போ உங்களுக்கு காதல் இருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு உங்கள் ஜாதகம் இல்லை? கோயம்புத்தூர்லேருந்து மதுமிதா உங்கள் ஜாதகத்தை தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ உங்கள் ஜாதகம் லவ் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. இந்த லவ் ஜெயிக்குமா ஜெயிக்காதா, இது ஒரு கேள்வி வருதுல்ல. இப்போ இதில் ஐந்தாம் இடத்த அதிபதி சூரியன் சு சூரியன் சுக்கிரனோட சேர்ந்து பதினொன்றில் இருக்கு, புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கு, சொந்த சாரத்தில். அப்போது உங்கள் காதல் வெற்றி பெறும். சந்திர தசையில் புதன் புத்தி ஓடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினொன்று வரை குழப்பம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்குது. குழம்பிக்கிட்டே இருக்கீங்க, நடக்குமா நடக்காதா, ஏதாவது பிரச்சனையை கொடுத்துருமா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினோராவது மாதத்துக்குள்ளே உங்கள் லவ் கை கூடணும். அப்படி இல்லைன்னா அதை அப்படியே கொஞ்சம் பெண்டிங்கில் வைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினோராவது மாதம் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதத்துக்கு அப்புறம் உங்கள் லவ் கை கூடும். நீங்கள் அவரை கைப்பிடிப்பீங்க, அவரோட திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு வரும். இந்த பதினோராவது மாதத்துக்கு அப்புறம் கேது புத்தி வர்றதுனால காதல் கட்டாகி போகக்கூடிய வாய்ப்பு, பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு கொடுத்துரும். அதனால் இந்த நேரங்களில் கவனமாக மேனேஜ் பண்ணி போங்க. ஆறாவது மாதத்துக்கு அப்புறம் உங்கள் காதலை கிரீப்பாக பண்ணுங்கள், லவ் செய்யும் இல்லையா? இதில் என்ன அப்படின்னா, நம்ம நினைக்கிறோம் ஒரு ஜாதகம் ஒரு விஷயத்தை செய்கிற போது சிக்கலை தருகிறது. இந்த கேதுவோட புத்தி வந்துருச்சு அப்படின்னா, இந்த சந்திர தசையில் கேது வந்துச்சுன்னா நம்மளை விட்டு ஒருத்தரை பிரிச்சிடும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அது இந்த பதினோராவது மாதத்துக்கு அப்புறம் கேது புத்தி வரும்போது நமக்கு ஒரு மனக்குழப்பமும் பயமும் இருக்கும், காதலில் சிக்கல் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சிக்கல் இருந்து வெளியே போகணும்னா என்ன செய்யணும்? பொறுமையாக இருக்கணும். வரக்கூடிய ஆறாவது மாதத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள், காதல் செய்யும். என்ன, அது வரைக்கும் இதுக்குள்ளே கொஞ்சம் பயம், கொஞ்சம் நிதானமாக இருங்க, வெற்றி பெறுவீங்க. வாழ்க்கை நம்ம சொல்கிறோம், ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி, ஐந்தாம் இடத்த அதிபதி, ஒன்பதாம் இடத்த அதிபதி மூன்று பேரும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பெற்று இருக்கிற போது வாழ்க்கை ஜெயிக்கும். ஐந்தாம் இடம் தான் காதல், ஐந்தாம் இடம் தான் குழந்தை, ஐந்தாம் இடம் தான் குலசாமி. இவ்வளோ விஷயம் அதுக்குள்ள இருக்கு இல்லையா? அதையெல்லாம் கொஞ்சம் மைனூட்டாக நம்ம எடுத்து விட்டோம்னா ஜெயிச்சிட்டோம், அவ்வளோதான். ஓகே, மூணு பதினொன்று தொண்ணூத்தாறு. தயவுசெய்து புதிதாக இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைக் பண்ணுங்கள். அதுதான் எ எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி இந்த வீடியோவை நகர்த்தணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறக்கூடிய வாய்ப்பையும் செய்யுங்க. ஆஷா முப்பது பதினொன்று தொண்ணூத்தாறு எட்டு பதிமூணு. ஆஷா அப்படிங்கிறவங்க எனக்கு மேரேஜ் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இவங்களுடைய ஜாதகம் மேரேஜை பற்றி கேட்டிருக்காங்க. இப்போ நடக்கிறது சுக்கரதசை சுக்கரபுத்தி, சிறப்பான காலகட்டம். தை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் மேரேஜுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். இந்த ஆண்டு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். இதில் ஒரு கேள்வி அவங்கள்ட்ட என்னென்னா, இது அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா? இது ஒரு நிறைய கேள்விகள் நமக்குள்ளே வருது. இப்போ அரேஞ்சா லவ்வா? லவ் அப்படிங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு தடவை வந்துட்டு சூறாவளி காற்று மாதிரி போகிற விஷயந்தான். லவ் இல்லாத வாழ்க்கை இனிமையாக இல்லை இல்லை, அதையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. லவ்ங்கிற வாழ்க்கையும் நம்மோடு ஒரு தடவை வந்து தானே போகுது, வராமல் போகிறது இல்லையே லவ். அது எல்லாருக்கும் இருக்கே. அப்போ லவ்வை நோக்கிய பயணம் நான் பார்க்கணும். ஆனால் உங்களுக்கு திருமணம் இந்த ஆண்டு நடக்கும். காலகட்டம் பலமாக இருக்குது, திருமண பொருத்தம் பலமாக இருக்குது. ஆனால் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. உங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேயே ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த சுக்கிரன் ஏழாம் இடத்த அதிபதி நீசமாக இருக்குது, ராகுவோட சேர்ந்து இருக்கிறது. உங்களுடைய பயணம் என்பது லவ் பயணமாக காதல் பயணமாக தொடரும். அந்த காதல் என்பதில் ரொம்ப விரிசல் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், பிரிவுகள் ஏற்படும், நிறைய தரும். ஆனால் இந்த லவ் மேரேஜ் நடக்குமா அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் யோசிங்க. இப்போ இதில் லவ் மேரேஜ் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் போராட்டம் இருக்கும். ஆனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி குரு லக்னத்துக்கு ரெண்டுலேயே, ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் நீசம். இந்த நீசமாக சுக்கிரன் இருக்கிறதுனால திருமணம் வரன் அப்படிங்கிறது நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும், லவ் மேரேஜே நடக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து நடக்கும், பொறுமை தேவை. ஆனால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு லாஸ்ட்டுக்குள்ளே திருமணம் நடக்கும். வாழ்த்துக்கள்.
முப்பதாறு ரெண்டாயிரத்தி ரெண்டு அசா அருண் தஞ்சாவூர் எப்போ விசா கிடைக்குன்னு கேட்டிருக்கீங்க. ஒன்று இருபத்தி அஞ்சு. இப்போ குருதசையில் செவ்வாய் புத்தி ஓடுது உங்களுக்கு. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு விசா கிடைக்கும். ஆனால் இந்த வைகாசி அல்லது ஆவணிக்குள்ளே நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். பயப்பட வேண்டியதில்லை. அடிக்கடி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிக்கோங்க. ஓகே, வாழ்த்துக்கள். தனுசு ராசி மூல நட்சத்திரம், வருமானம் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு உங்கள்கிட்ட. இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னா தனுசு ராசியில் பிறந்து மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தெய்வ குற்றம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். கருப்பசாமி கருப்பசாமி தான் கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம். இப்போது இந்த காலகட்டத்தில் தசாபுத்தி நல்லா இருக்குது அப்படிங்கிறத விட தெய்வ குற்றம் பலமாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு தொடர்ச்சியாக ஒரு எட்டு ஒம்பது வாரம் அந்த கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துங்க. ரொம்ப தூரத்தில் கோவில் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நாள் சென்று போங்க, சரிங்களா? அவசரம் இல்லாமல் கொஞ்சம் லேட் பண்ணி போங்க, சிறப்பாக இருக்கும். கஜலட்சுமி செங்கல்பட்டு, திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இரவு ஒன்பது மணி. கஜலட்சுமி டேட்டா பொறுத்து மூணு ஆறு எண்பத்தி மூணு. திருமணம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு, சூரியன் செவ்வாய் ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்து அதிபதி அஞ்சில். ஏற்கனவே ஒரு திருமணம் நடக்கிற மாதிரி வந்து சிக்கலாகி நின்றுருக்கும். ஆனால் நின்றுருக்கும் அல்லது டைவர்ஸ் ஆகியிருக்கும், அல்லது திருமணம் நடக்கிற மாதிரி வந்து நடக்காமல் போயிருக்கும்.
இப்போதைக்கு புதன் தசை புதன் புத்தி இந்த காலகட்டம் திருமணத்துக்கான காலகட்டம் தான். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தாராளமாக திருமணம் பண்ணலாம். இந்த திருமணம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லாஸ்ட் வரைக்கும் ரொம்ப பலமாகவே இருக்குது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோராவது மாதம், அடுத்த வருஷம் பதினோராவது மாதம் நீங்கள் நிற்க சொன்னாலும் நிற்காது. திருமணம் நடந்தே தீரும். வாழ்த்துக்கள்.
ஆமாண்ணா.
கார்த்திக் ஊர் நாகர்கோவில், திருமணம் தாமதமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கார்த்திக், உங்களுடைய இடத்துல ரெண்டு ஐம்பது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பலமாக இருக்குது. திருமணம் நடந்துடும், பயம் இல்லை. இந்த திருமணம் நடக்கிறதுக்கான தாமதத்துக்கான காரணம் இருபத்தி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டைம் ரெண்டு ஐம்பது ரெண்டு ஐம்பது நாகர்கோவில். கார்த்திக், உங்களுக்கு நடக்கிறது ராகு திசையில் சுக்கிர புத்தி, மாலை பொருத்தம் வந்துருச்சு, ஒன்றும் பயம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே திருமணம் நடக்கணும் அப்படி இல்லையா? இப்போ இருந்தே திருமணம் மாலை பொருத்தம் வந்துருச்சு. தாராளமாக பொண்ணு பாருங்கள். இது எப்படின்னா, லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தினுடைய அதிபதி லக்கணத்திலே இருக்கு இல்லையா? ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது, அதுதான் தாமதம். தொடர்ந்து ஒரு எட்டு வாரம் விநாயகருக்கு சேர்தாங்க உடங்கி சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதுக்கடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா, இந்த ராகு தசை சுக்கிர புத்தி உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் சூரியன் புதன் அப்போ இருதார யோகத்தில் இருக்கு இல்லையா? இப்போ திருமண வரன் சில நேரங்களில் வந்து மறுபடியும் நின்றுருக்கும், பரவாயில்ல, மாறிடுச்சு, பயப்பட வேண்டியதில்லை. இனிமேல் நீங்கள் திருமணத்துக்கான முயற்சி பண்ணுங்கள். இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே திருமணம் கண்டிப்பாக நடக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.